நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமது தமிழக அரசு பள்ளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் முறையிலே இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதாவது கல்வித்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் தான் பார்க்க போறோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நேஷனல் ஹை ஸ்கூல்ல இருந்து தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேட் வரைக்குமே வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வகையான போஸ்டிங் டிஃபரெண்ட் டிஃபரெண்டா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஒரு சில போஸ்டிங்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருந்திருக்கணும், ஒரு சில போஸ்டிங் டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், ஒரு சில போஸ்டிங்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி பிளஸ் மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும், ஒரு சில போஸ்டிங்கு டென்த் டுவெல்த் முடிச்சிருந்தாலே போதும், ஒரு சில போஸ்டிங்கு டுவெல்த் முடிச்சிருந்து டைப்ரைட்டிங் முடிச்சிருந்தாலே போதும். ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களோட எஜுகேஷனுக்கு ஏத்தவாறு உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த இருபத்தஞ்சு போஸ்டிங்ஸ் அல்ல அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இந்த இது போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி பதினாறு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சா வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்ப மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா டேட் வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து பண்ணிருக்காங்க. முப்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதோடைய முழு அப்டேட் வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the gmail dot com அல்லது Naveen seven three five eight five gmail dot com இந்த இரண்டு mail I D description and first comment வந்து கொடுத்துருக்கோம். உங்களுடைய கொரிஸை இமிடியட்டாவே நீங்க எங்க கிட்ட நீங்க கேட்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது National Council of Education Research and Training சென்டர்ல இருந்தா அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோடைய நோட்டிபிகேஷன் அட்வர்டைஸ்மெண்ட் தான் இப்ப நீங்க திரையில வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இதை வந்து என்சிஇஆர்டின்னு வந்து சொல்லுவாங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அஜ்மர், போபால், புவனேஸ்வர், மைசூர், நெல்லூர் அப்படின்ற லொகேஷனுக்கும் பிளஸ் அகமதாபாத், குவாத்தி, ஸோ இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லொகேஷனுக்குலாம் உங்களுக்கு வந்து வேகன்சிஸ் வந்து இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுல நம்ம பார்க்க போற டேபிள் ஒன்னுல வந்து குரூப் ஏ போஸ்டிங்ல சூப்பரிண்டென்ட் இன்ஜினியருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. மாத சம்பளம் பதினேழாயிரத்தி அறுநூறு முதல் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூறு வரை கொடுத்திருக்காங்க. மேக்சிமம் ஏஜ் வந்து ஐம்பது சொல்லியிருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள். ப்ரொடக்ஷன் ஆபீசருக்கு வந்து லெவல் டுவெல்லுக்கு வந்து சொல்லியிருக்காங்க.
பதினையாயிரத்தி அறுநூறு முதல் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூறு வரை சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. பிசினஸ் மேனேஜரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா லெவல் லெவன் கொடுத்திருக்காங்க. சேம் சம்பளம் அப் டு நாற்பது வயசு இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அசிஸ்டன்ட் ப்ரொடக்ஷன் இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா லெவல் டென்னுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. மாத சம்பளம் பதினையாயிரத்தி அறுநூறு முதல் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூறு வரை கொடுத்திருக்காங்க. அப் டு முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக அசிஸ்டன்ட் இன்ஜினியர் கிரேட் ஏக்கு வந்து கொடுத்திருக்காங்க. மாத சம்பளம் பதினையாயிரத்தி அறுநூறு முதல் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூறு கொடுத்திருக்காங்க. அப் டு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக நான்கு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியே அசிஸ்டன்ட் பப்ளிக் ரிலேஷன் ஆபீசருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் அப் டு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக அந்த டேபிள் ஒன்னுக்கு மட்டும் வந்து ஒன்பது காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்க்கறது நம்ம டேபிள் டூக்கு தான் வந்து பார்க்க போறோம். குரூப் பி போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் சீனியர் அக்கௌண்டன்ட்டுக்கு வந்து லெவல் சிக்ஸுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கான மாத சம்பளம் உங்களுக்கு ஒன்பதாயிரத்தி முந்நூறு முதல் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு வரை அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. அப் டு முப்பது வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். ஒரு காலி பணியிடங்கள். ஜூனியர் ஹிந்தி டிரான்ஸ்லேட்டருக்கு வந்து மாத சம்பளம் ஒன்பதாயிரத்தி முந்நூறு முதல் முப்பத்தி நான்காயிரத்தி எட்நூறு சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. அப் டு முப்பது வயசு இருந்தாலே போதும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஜூனியர் அக்கௌண்டன்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் சிக்ஸுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு ஒன்பதாயிரத்தி முந்நூறு முதல் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. அப் டு முப்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸ்டோர் ஆபீசருக்கு வந்து லெவல் செவனுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. மாத சம்பளம் ஒன்பதாயிரத்தி முந்நூறு முதல் முப்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறு கொடுத்திருக்காங்க. அப் டு முப்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து லெவல் சிக்ஸுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஒன்பதாயிரத்தி முந்நூறு முதல் முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு வரை கொடுத்திருக்காங்க. அப் டு முப்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கு ஐந்து காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக ப்ரொஃபஷனல் அசிஸ்டன்ட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி முந்நூறு முதல் முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு சம்பளம் அப் டு முப்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். நான்கு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. கேமராமேன் கிரேடு டூக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி முந்நூறு முதல் முப்பத்தி நான்காயிரத்தி எட்நூறு சம்பளம் அப் டு முப்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். நான்கு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அதற்கு அடுத்தபடி இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஒன்பதாயிரத்தி முந்நூறு முதல் முப்பத்தி நான்காயிரத்தி எட்நூறு சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக ஏழு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. பதினைந்தாவது பணி வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் ரைட்டருக்கு வந்து ஒன்பதாயிரத்தி முந்நூறு முதல் முப்பத்தி நாலாயிரத்தி நூறு அப் டு முப்பது வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஒரு காலி பணியிடங்கள். செட் டிசைனருக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் சிக்ஸுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. மாத சம்பளம் ஒன்பதாயிரத்தி முந்நூறு முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு கொடுத்திருக்காங்க. அப் டு முப்பது வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஒரு காலி பணியிடங்கள். இந்த குரூப் பி போஸ்டிங் டேபிள் டூக்கு வந்து இருபத்தி ஆறு காலி பணியிடங்களை வந்து கொடுத்திருக்காங்க. குரூப் சில வந்து என்னென்ன போஸ்டிங்னா டெக்னீஷியன் கிரேட் ஒன் ஐயாயிரத்தி இருநூறு முதல் இருபதாயிரத்தி இருநூறு வரை, audio audio radio producer grade த்ரீக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஐயாயிரத்தி இருநூறு முதல் இருபதாயிரத்தி இருநூறு சம்பளம். கிராபிக் அசிஸ்டன்ட் பொறுத்த வரைக்கும் ஐயாயிரத்தி இருநூறு முதல் இருபதாயிரத்தி இருநூறு சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. டிவி ப்ரொடியூசர் கிரேடு த்ரீக்கு வந்து ஐயாயிரத்தி இருநூறு முதல் இருபதாயிரத்தி இருநூறு சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. செமி ப்ரொஃபஷனல் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து லெவல் ஃபைவ்க்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஐயாயிரத்தி இருநூறு முதல் இருபத்தி இருநூறு சம்பளம். அப் டு இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். சீனியர் ப்ரூஃப் ரீடருக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ் கொடுத்திருக்காங்க. ஐயாயிரத்தி இருநூறு முதல் இருபத்தி இருநூறு சம்பளம். அப் டு முப்பது வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். ஸ்டோர் கீப்பர் கிரேட் ஒன்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து கொடுத்திருக்காங்க. சோ இதுக்கு வந்து அப் டு இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். ஐயாயிரத்தி இருநூறு முதல் இருபதாயிரத்தி இருநூறு சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்து கம்ப்யூட்டர் ஆபரேட்டருக்கு வந்து லெவல் ஃபோருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஐயாயிரத்தி இருநூறு முதல் இருபத்தி இருநூறு சம்பளம். அப் டு இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். இருபத்தி ஆறாவது வந்து பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா பிலிம் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஐயாயிரத்தி இருநூறு முதல் இருபத்தி இருநூறு சம்பளம். அப் டு இருபத்தி ஏழு வயசு இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். கிராபிக் அசிஸ்டன்ட் கிரேடு டூக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறுநூறு முதல் இருபத்தி அறுநூறு அப் டு இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அடுத்து store keeper, lab assistant, lab assistant physics, chemistry, computer science, geography, அது மட்டும் இல்லாமல் language specialist, psychology, agriculture, biology, zoology, home science, mathematics, science. அதுக்கு அடுத்தபடியாக லோவர் டிவிஷன் கிளர்க்கு ஐம்பத்தி நாலு காலிப்பணிகள் அதிகப்படியாக ஒரு பணியில் இருக்கும் மட்டும் வந்து கொடுத்திருக்காங்க. Senior lab attendant, film joiner, lightman, painter, toucher grade two, carpenter, இந்த மாதிரி சொல்லிட்டு உங்களுக்கு ஒட்டு மொத்தமாக நூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் உங்களுக்கு வந்து குரூப் சி டேபிள் த்ரீல மட்டும் வந்து கொடுத்திருக்காங்க. சோ ஒட்டுமொத்தமா group A, group B, group C பொறுத்த வரைக்கும் நூத்தி எழுபத்தி மூணு காலி பணியிடங்கள் இருக்குது. அதுல உடல் ஊனமுற்றவர்கள பன்னெண்டு காலி பணியிடங்களும், எக்ஸ் சர்வீஸ் மேன்ல வந்து பதிமூணு காலி பணியிடங்களும், எஸ்சி கேட்டகரிகளுக்கு வந்து பதினாலு, அதுக்கு அடுத்தபடி எஸ்டி கேட்டகரிகளுக்கு பதினெட்டு, ஓபிசிக்கு நாற்பத்தி நாலு, எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து பதினொன்னு, இஆர் கேட்டகரிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி ஆறு காலி பணியிடங்களை வந்து கொடுத்திருக்காங்க. இப்போ இன்ஜினியர் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் எடுத்து படிச்சுக்கணும். இதே மாதிரி ப்ரொடக்ஷன் ஆஃபீஸருக்கும் வந்து பாத்தீங்கன்னா டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். பிசினஸ் மேனேஜருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி எடுத்து படிச்சிருந்திருக்கணும். அசிஸ்டன்ட் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸருக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். அதே மாதிரி ஒவ்வொரு போஸ்டிங்குமே காமனா வந்து உங்களுக்கு டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலும் சரி, இல்லைன்னா டென்த் டுவெல்த் முடிச்சிருந்தாலும் சரி, இந்த டென்த் டுவெல்த் போஸ்டிங்ல லேப் அசிஸ்டன்ட் ஸ்டெனோகிராஃபருக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டைப் ரைட்டிங் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து முடிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு போஸ்டிங்க்குமே வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா அதோட க்ளோசிங் அப்ளிகேஷன் டேட் வந்து பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து கொடுத்திருந்தாங்க. இப்ப மறுபடியும் வந்து டேட் வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து பண்ணி முப்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து கொடுத்திருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஐந்து வருடம், ஓபிசி நான் கிரிமி லேயருக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று வருடம், உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து வருடம். அதுலேயே you are NCL SC எஸ்டின்னு சொல்லி தனித்தனியா வந்து கொடுத்திருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து பாத்தீங்கன்னா group A three years, group ஏல ரிட்டன் இன்டர்வியூ ஸ்கில் டெஸ்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா five years, group B group சிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் வந்து வச்சு ஸ்கில் டெஸ்ட் வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. த்ரீ இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிவிலியன் எம்ப்ளாய் வந்து எல்லாமே வந்து இருக்குது. எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா லெவல் டென் டுவெல் அப் கொடுத்துருக்கிறதுக்கு வந்து உங்களுக்கான ஃபீஸ் ஆயிரத்தி ஐநூறு. லெவல் சிக்ஸ் செவனுக்கு அப்ளை பண்றீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு. லெவல் டூ ஃபைவ்க்கு அப்ளை பண்றீங்கன்னா ஆயிரம் ரூபாய். இது only unreserved U R category, O B C, economic weak person மட்டும்தான். எக்ஸப்ட் எஸ்சி எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள், எக்ஸ் சர்வீஸ் மேன் இவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது. ஸோ ஃப்ரீயா நீங்க வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ணாலே போதும். ஸோ ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான லிங்க், இந்த notification link, official website link எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டா வந்து பிரைவேட்டா வந்து சேட் பண்ணலாம். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at Gmail dot com அல்லது Naveen seven three five eight five at Gmail dot com. இப்ப நீங்க திரையில வந்து அந்த மெயில் ஐடி பார்ப்பீங்க. இந்த இரண்டு மெயில் ஐடிக்கு உங்களுடைய கொரிஸை எங்க கிட்ட நீங்க கேட்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோஸ்ல வந்து பண்ண லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.